தேவலோகத்தில் இருந்த ஊர்வசி தான்தான் அழகு என்று எண்ணி அகங்காரம் கொண்டிருந்தாள் அவளது ஆணவத்தை அடக்க பிரம்மா நீரிலிருந்து அகலிகையை மிக அழகுடன் படைத்தார் இவள் பிரம்மனின் மானசீக மகளாவாள் இவளது பெயருக்கு மாசு அற்றவள் என்றும் தனது உடலில் அழகில்லாத பகுதி சிறிதும் இல்லாதவள் என்று பொருள் அவளை மணக்க அனைவரும் போட்டி போட்டனர் எனவே சுயம்வரப் போட்டி நடத்த பிரம்மா முடிவு செய்தார் அகலியை மணக்க சுயம்வரப் போட்டி நடந்தது யார் முதலில் முன்னும் பின்பும் தலைவுள்ள பசுவை மூன்று முறை முதலில் வளம் வருகிறார்களோ அவர்களுக்கே அகழிகை என்ற போட்டியை பிரம்மா வைத்தார் முன்னும் பின்னும் தலைவுள்ள பசு மூன்று உலகத்திலும் எங்கும் இல்லை ஆகவே வேறு ஏதேனும் சொல்லுங்கள் என்று தேவர்கள் பிரம்மாவிடம் கோரிக்கை வைத்தார்கள் மூன்று உலகத்தையும் யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே அகழிகை என்ற இரண்டாவது போட்டியை பிரம்மா அறிவித்தார் இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒன்றில் யார் முதலில் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களுக்கு அகலிகை மனைவியாவாள் என்று பிரம்மா அறிவித்தார் இந்திரன் மாய வேலைகள் செய்து அகலியை அடைய எண்ணியிருந்தான் தேவர்கள் அவர்களுக்கான வாகனத்தில் மூன்று உலகத்தையும் சுற்ற போட்டி போட்டுக்கொண்டு கிளம்பினார்கள் நடப்பது அனைத்தையும் எட்டி நின்று பார்த்தார் நாரதர் கௌதம முனிவர் ஆசிரமத்தில் அவருக்கு பணிவிடை செய்ய ஏற்றவன் அகலிகை ஆகவே அகல்யாவை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து வீழ்த்து விட வேண்டும் என்று நாரதர் திட்டம் தீட்டினார் எனவே பூரண கருவுற்றிருந்த ஒரு பசுவை ஓட்டிக்கொண்டு கௌதம முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார் கௌதமரை வெளியே அழைத்தார் அந்த பசு அப்போது கன்றை ஈன ஆரம்பித்தது பசுவின் பின்புறம் கன்றின் முகம் முதலில் தோன்றியது உடனே நாரதர் கௌதமரை அந்த பசுவை மூன்று முறை வர செய்தார் கௌதமர் இரண்டு தலைகளில் உடைய பசுவை இப்போது மூன்று முறை சுற்றி வந்து விட்டுவார் நாரதர் கௌதம மகரிஷியை பிரம்மதேவரிடம் அழைத்துச் சென்று நடந்ததை கூறி கௌதமர் போட்டியில் வெற்றி பெற்று விட்டார் எனவே கௌதமருக்கு அகழியை திருமணம் செய்து கொடுக்குமாறு கேட்டார் பிரம்மதேவரும் அகழியை கௌதமருக்கு திருமணம் செய்து வைத்தார் அகலிகியும் மகிழ்ச்சியுடன் கௌதமருடன் இல்லறத்தில் மகிழ்ந்திருந்தாள் அந்த மகிழ்ச்சியில் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது அக்குழந்தைக்கு சதானந்தர் என்று பெயர் வைத்தார்கள் ஜனக மகாராஜாவின் புரோகிதராக இருப்பவர் இந்த சதானந்தரே ஆவார் இந்திரன் மற்றவர்களுக்கு முன்னால் உலகை வளம் வந்து பிரம்மதேவரிடம் அகலிகையை கேட்டான் ஆனால் அகழிக்கை திருமணமாகியதும் குழந்தை பிறந்துவிட்ட கதையையும் பிரம்மதேவர் சொல்ல இந்திரன் ஏமாற்றத்தால் பொறுமினான் மனதிற்குள் வன்மத்தை வளர்த்த இந்திரன் எப்படியும் அகழிகையை அடைந்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினான் தினந்தோறும் அகலிகையையும் கௌதம மகரிசியின் செயலியும் நோட்டமிட்டான் இந்திரன் கௌதம மகரிசி தினந்தோறும் அதிகாலை குளக்கரைக்கு செல்வதை இந்திரன் அறிந்து கொண்டான் ஒருநாள் விடிவதற்கு முன்பே சேவலாய் மாறி கூவினான் விடுந்து விட்டது என்று எண்ணிய கௌதமர் குளக்கரைக்கு செல்ல வீட்டை விட்டு வெளியேறினார் இந்திரன் கௌதம மகரிசி போல் உருவத்தை மாற்றிக்கொண்டு அகலிகை இருந்த குடிலுக்குள் சென்றான் தனது கணவர்தான் வந்திருக்கிறார் என்று எண்ணிய அகலிகை அவருக்கு பணிவிடை செய்ய ஆரம்பித்தாள் இதனை பயன்படுத்தி கொண்ட இந்திரன் அவளிடம் நெருக்கமானான் திடீரென தன் கணவன் தன்னை நெருங்கி வருவதை அறிந்த அகலையை தனது கணவரின் குணாதிசயத்தைப் போல் தெரியவில்லையே என மனதிற்குள் நினைத்து ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என புரிந்து கொண்டாள் ஆனால் என்ன செய்வது என்று அவளுக்கு தெரியவில்லை இன்னும் சரியாக பொழுது விடியவில்லை என்பதை உணர்ந்த கௌதமர் ஏதோ தவறு நடக்கப் போகிறது என உணர்ந்து விரைவாக குடிலுக்கு திரும்பினார் கௌதமர் உடனடியாக திரும்பி வந்ததை அறிந்த இந்திரன் பூனை உருவத்திற்கு தன்னை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினான் அதனை அறிந்த கௌதமர் பூனை வடிவத்தில் இருப்பது யார் என்று தன் கையில் இருந்த தண்ணீரை பூனை மேல் தெளிக்க இந்திரன் கௌதமரின் உருவத்தை அடைந்தான் தன்னை போல் இருப்பவனை பார்த்த கௌதமர் நடந்ததை புரிந்து கொண்டார் உடல் முழுவதும் உனக்கு பெண் உறுப்பாக போகட்டும் என்று அவனை சபித்தார் கணவனின் தொடு உணர்வை அறிந்து கொள்ளாமல் போல் இருந்த நீ கல்லாக போவாய் என்று அகழியையை சபித்தார் அகழியை உண்மையை உணர்ந்து கௌதமர் காலில் விழுந்து கதறினாள் நீண்டகால காற்றே உணவாக எடுத்துக்கொண்டு கல்லாக இருப்பாயாக பலகாலம் கழித்து இங்கு தசரதன் மகன் அவதார புருஷன் ராமன் ஒரு நாள் இங்கு வருவார் இந்த ஆசிரமத்திற்கு வரும் ராமரின் கால்பாதம் உன் மீது பட்டதும் உன் சாபம் பாவம் இரண்டும் நீங்கும் நீ அவரை வரவேற்று உபசரிப்பாய் அப்போது உன்னுடைய இயற்கை குணத்தை அடைந்து மறுபடியும் என்னுடன் வாழ்வாய் என்று கூறினார் இந்திரன் செய்த தவறினால் அறியாமல் தவறுக்கு உடந்தையாக இருந்த அகலியை சபித்துவிட்டோமே இந்த பாவத்திற்கு ஈசனின் திருவடி தரிசனம் கிடைத்தால் மட்டுமே இந்த பாவம் போகும் என்று ஈசன் திருவடியை நாடி கௌதம மகரிசி இமயமலை சென்று தியானத்தில் அமர்ந்து விட்டார் இந்த துளசி செடி இருக்கும் கல்லுக்குள் அகலிகையின் ஆத்மா உள்ளது ஒரு ஆணால் ஏமாற்றப்பட்டு ஒரு ஆணால் சபிக்கப்பட்டவளே இந்த பெண் ராமா இவளுடைய சாபத்தை உன்னால் மட்டுமே திருப்பி எடுக்க முடியும் இந்த கல்லை உன் பாதங்களால் நீ தொட்டால் சாபத்தில் இருந்து அகல்யா மீள்வாள் இந்த கல்லில் உன் பாதத்தை வை என விஸ்வாமுத்திரர் கூறினார் விஸ்வாமுத்திரர் கூறியது போல் தன் பாதத்தை கல்லின் மீது வைத்தார் ராமர் அந்த கல் ராமருடைய ஸ்பரிசத்தால் சாப விமோசனம் பெற்றாள் அகலிகை ஆகாயத்திலிருந்து புஷ்பமாரி பெய்ய அவளுடைய கொடிய பாவம் தேர்ந்து தேவ கண்ணிகை போல் பிரகாசித்தாள் அகலிகைக்கு விமோசனம் கிடைத்ததை அறிந்த கௌதமரும் அங்கே வந்து சேர்ந்தார் கௌதமரும் அகலிகையும் ராமருக்கு உபசரணைகள் செய்தார்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டார் ராமர் நன்றி